இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இயேசு கூறினார், நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்று. இங்கே நியாயமில்லாமல் என்று சொன்னதை தவறவிட்டு விடாதீர்கள். இதன் அர்த்தம் சில சமயங்களில் கோபம் நியாயமானதாகவும் இருக்கும் என்பதுதான். நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன், ஏனென்றால் நான் கோபத்தை பற்றி பேசப் போகிறேன். நீங்கள் ஏற்கனவே கோபமாக இருந்தால் இது தவறாகப் போய்விடும். இன்றைய செய்தியின் தலைப்பு என்ன சொல்லுகிறது என்றால், ஆக்சிமாரான் மாதிரி இருக்கும் கோபப்படும் கிறிஸ்துவர்களை குறிக்கிறது. கவனியுங்கள், இந்த வருட மார்ச் மாதத்திலே லாஸ் வேகஸிலிருந்து ஹவாயிக்கு ஒரு விமானம் பறந்து கொண்டிருந்தது. அது பசிபிக் பெருங்கடலை தாண்டிச் சென்ற சிறிது நேரத்தில் விமானத்திலிருந்த ஒரு பயணி கோபமாகிவிட்டார். அதாவது அவர் ஒரு கம்பளி கேட்டிருக்கிறார். விமானத்தில் குளிர் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு கம்பளிக்கு தொள்ளாயிரம் ரூபாய் வாடகை என்று விமான பணிப்பெண் சொல்லியிருக்கிறார். பயணி இது ரொம்ப அதிகம் என்று சொல்லியிருக்கிறார். பிளேன் குளிரானதுக்கே நீங்க தான் காரணம் என்று பணிப்பெண் சொல்லியிருக்கிறார். மன்னிச்சிடுங்க, கம்பளியோட வாடகையை நான் சொல்லிட்டேன் என்றார். இது இப்படியாக வளர்ந்திருக்கிறது. பிறகு கோபத்தின் உச்சியில் அந்த அறுபத்தி ஆறு வயது முதியவர் விமான பணிப்பெண்ணை உட்ஷெட்டில் தூக்கி போட்டு விடுவேன் என்று மிரட்டினார். அதன் அர்த்தம் அவளுக்கு தெரியவில்லை. அதை ஒரு அச்சுறுத்தலாக எடுத்துக்கொண்டு பயந்து போனாள். இந்த மனிதன் ஒரு பெரிய கோபக்காரனாக இருக்கிறான். ஒருவேளை இவன் நம்மளை கடல்ல தூக்கி எறிஞ்சிட்டான்னா அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இதனால் அவர்கள் தங்கள் திட்டத்தை மாற்றினார்கள். திட்டமிடப்படாத எல்ஏஎக்ஸ் லாஸ் ஏஞ்சலஸ் விமான தளத்தில் தரையிறக்கினார்கள். எல்லோரும் பல மணி நேரம் காத்திருந்தார்கள். பிறகு அந்த மனிதனை வெளியேற்றினார்கள். அவரது ஹவாயி விடுமுறை கனவு சிதைந்து போயிருக்கும். யாரோ ஒருவர் இப்படியாகச் சொன்னார், அதாவது திட்டமிடப்படாத ஓரிடத்தில் விமானம் தரையிறங்க ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டது. இதற்கு காரணம் தொள்ளாயிரம் ரூபாய் தகராறால் வந்த வினை. கோபம் என்பது மிகவும் மோசமான பிரச்சனை. காயின் கோபமடைந்ததை குறித்து வேதத்தில் ஆரம்பத்திலேயே வாசிக்கின்றோம். தேவன் அவனிடம் கேட்டார், உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாகிற்று? உங்கள் வீட்டு வாசலில் பாவம் இருந்தால் அதை சரிப்படுத்தியாக வேண்டும். காயினின் இருதயத்தில் இருந்த கோபம்தான் அவனது சகோதரனை கொல்ல வைத்தது. பரிசுத்த வேதத்தில் இயேசு சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்று. இங்கே நியாயமில்லாமல் என்று சொன்னதை தவற விட்டு விடாதீர்கள். இதன் அர்த்தம் சில நேரங்களில் கோபம் நியாயமானதாகவும் இருக்கும் என்பதுதான். ஒன்று யோவான் மூன்று பன்னிரண்டு, பொல்லாங்கால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போலிருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளவைகளுமாய் இருந்ததின் நிமித்தம் தானே.
சார்ல்ஸ் டிகால் ஒரு முறை சொன்னார், நான் சரியாக இருக்கும்போது கோபம் அடைகிறேன். வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், ஒருவர் தவறாக இருக்கும்போது கோபம் அடைகிறான். சரி தவறு என்று நாம் அடிக்கடி வாதாடுவதால் பிரச்சனை வருகிறது. இதைத்தான் டிகால் சொன்னார். யாரோ ஒருவர் சரியாக இருப்பதால் நாம் சில நேரங்களில் கோபம் அடைகிறோம். ஒன்று யோவான் மூன்று பதினைந்து, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான், அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். சரி, நாம் இன்னும் ஆழமாக போவதற்கு முன்பாக ஒரு எளிதான விளக்கத்தை பார்ப்போம். அது நமக்கு நல்லதாக இருக்கும். கோபம் ஒரு பெயர் சொல். அதிருப்தியினாலே, சண்டையினாலே, விரோதத்தினாலே, எரிச்சலினாலே எழும்புகின்ற உண்மையான அல்லது உணரப்பட்ட தவறுதான் கோபம். ஆம், இதுதான் கோபம். நீங்கள் ஆச்சரியப்படப் போகிறீர்கள், ஏனென்றால் நல்ல கோபமும் இருக்கிறது. ரோமர் ஒன்று பதினெட்டு, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு புரிகிறதா? சரி, கடவுளுக்கும் கோபம் வருமா? பாருங்கள், நாம் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது, நீதிமான்களுக்குரிய சினம் இருக்கிறது. சில காரணங்களுக்காக நம் எல்லோருக்குள்ளும் ஒரு சரியான முறையில் கோபம் என்ற உணர்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இயேசுவுக்கும் கோபம் வந்தது. மார்க் மூன்று ஐந்து, கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து, இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு இயேசுவால் ஒரு மனிதனை சுகமாக்க முடியுமா என்று அவர்களுக்கு சந்தேகம் இருந்தது. இயேசு உன் கையை நீட்டு என்று சொன்னார். நீட்டியவுடன் மறுகை போல் ஆயிற்று. பிறகு அவர்கள் இருதய கடினத்தைக் கண்டு இயேசு கோபமானார். மோசேவுக்கும் கோபம் வந்தது. யாத்ராகமம் முப்பத்தி இரண்டு பத்தொன்பது, பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டவன் மலையிலிருந்து இறங்கி வந்தான். பிசாசு பைத்தியம் பிடித்தவன், அவன் எல்லோரையும் பாவம் செய்ய தூண்டுவான். அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி, இது சரியான நேரத்தில் வந்த கோபமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அவர்கள் தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கையை செய்த பிறகு இது நடந்ததால் அவன் மிகவும் சீற்றமடைந்தான். தேவனுடைய கையால் எழுதப்பட்ட பத்து கட்டளைகள் மோசேயினிடத்தில் இன்னும் அப்படியே இருக்கிறது. ஆனால் மக்கள் அதே பத்து கட்டளைகளை முறித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், சில நேரங்களில் நியாயமான நீதியான கோபங்கள் வரும். ஆதி திருச்சபை தந்தை ஜான் கிறிஸ்டம் சொன்னார், ஒருவன் தான் பாவங்களுக்குள் இருக்கும்போது கோபப்பட மாட்டான் என்று. காரணமில்லாத பொறுமை பல தீமைகளுக்கு வழிவகுக்கும் என்று. நீங்கள் கோபப்பட வேண்டிய நேரத்தில் கோபப்படவில்லை என்றால் அதுவே பாவம்தான். ஏனென்றால் அது ஒரு அலட்சியமாகிவிடும். நீங்கள் சீற்றமடையாவிட்டால் மந்தமாகி விடுவீர்கள். அதுவே பிரச்சனை.
மார்க் பதினொன்று பதினைந்து. அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து, மேலும் இயேசு தேவாலயத்திலிருந்து ஒரு பண்டத்தையும் கொண்டு போக விடவில்லை. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் என்றார். சபைக்கு வரும் நீங்கள் வேதத்தில் நெகேமியாவை எந்த அளவுக்கு வாசித்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. போதகர்கள் கூட இதை குறித்து சொல்லியிருப்பார்களா தெரியவில்லை. நெகேமியா சொல்கிறார், அவர்களையும் நான் கடிந்து கொண்டு அவர்கள் மேல் வரும் சாபத்தை கூறி அவர்களில் சிலரை அடித்து மயிரை பிய்த்து, நீங்கள் உங்கள் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளில் ஒருவரையும் உங்கள் குமாரருக்காகிலும் உங்களுக்காகிலும் கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்றார். இப்படிப்பட்ட காரியத்தால் தான் நாங்கள் முதலில் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டோம். நீங்கள் மீண்டும் ஆரம்பிக்கிறீர்கள். நெகேமியா மிகுந்த கோபமடைந்தார். ஜான் வெஸ்லி கூறினார், ஒருவன் பாவம் செய்யாமல் கோபப்பட்டால் அவன் பாவத்தை தவிர வேறு எதற்காகவும் கோபப்பட மாட்டான் என்று. அதனால் நியாயமான கோபம் என்பது ஏதோ ஒருவித பாவத்தை எதிர்த்துத்தான் இருக்கும். சபையை துஷ்பிரயோகம் செய்த சக்தியைக் கண்டு மார்ட்டின் லூதருக்கு கோபம் வந்தது. நான் கோபமாக இருக்கும்போது என்னால் எழுத முடியும், ஜெபிக்க முடியும், நன்றாக பிரசங்கிக்க முடியும். எனது முழு மனநிலையும் நிறைவாகிவிடும். என் புரிந்து கொள்ளுதல் கூர்மையாகிவிடும். என் மந்த நிலை எரிச்சல்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். அவர் சபையில் நடக்கும் மூர்க்கத்தனமான காரியங்களை பார்த்தபோது தனது நியாயமான கோபத்தை அவர் வெளிப்படுத்தினார். மேலும் நீங்கள் லூதர் எழுதினதை படித்தீர்களானால் அவரிடம் பல உற்சாகமான குணங்கள் இருந்ததை காண்பீர்கள். அதை எழுதியிருப்பார். அரிஸ்டாட்டில் இப்படியாக சொன்னார், யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம், அது எளிது. சரியான மனிதரோடு சரியான கோணத்தில் சரியான நேரத்தில் சரியான விஷயத்துக்காக சரியான வழியில் கோபப்படுவது எல்லார் கைகளிலும் கிடையாது. அது சுலபமும் இல்லை. பல நேரங்களில் நாம் நமது கோபம் நியாயமானதுதான் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் நாம் இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பப் போகிறோம். இது சத்தியம். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒருபோதும் நிலையாக நிற்பது இல்லை. ஒன்று முன்னோக்கி நகர வேண்டும் அல்லது பின்மாற்றம் அடைய வேண்டும். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு புதியவரா? தேவனோடு எப்படி நெருக்கமாக வளர முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் பல ஆண்டுகள் விசுவாசியாக இருந்தும் அவருடன் நடப்பதில் தேக்கமடைந்து வருவதை உணர்கிறீர்களா? அல்லது கிறிஸ்தவ பாதையில் முன்னோக்கி நகர இன்னும் ஏதாவது செய்ய முடியுமா என்று யோசிக்கிறீர்களா? அற்புத உண்மைகள் உங்கள் கைகளில் ஒன்றை கொடுக்க விரும்புகின்றன. அது நிச்சயமாக ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்துவிடம் செல்லும் வழி என்ற உன்னதமான புத்தகத்தை உங்களுக்கு அனுப்ப விரும்புகிறோம். இந்த பதிமூன்று சக்தி வாய்ந்த அதிகாரங்கள் கிறிஸ்தவ வளர்ச்சியின் முக்கியமான கட்டங்களில் ஒரு எழுச்சியூட்டும் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு முறையும் இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது அது என்னை தேவனிடம் நெருக்கி ஏவுகிறது. தயங்க வேண்டாம், இப்பொழுதே அழைத்து உங்கள் இலவச நகலை இன்றே பெறுங்கள். பின்னர் நீங்கள் எனக்கு நன்றி சொல்வீர்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் மூன்று ஆறு ஒன்பதை குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை நீங்கள் படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்புவோம். மேலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம்.
கோபம் எதனால் வருகிறது? சில நேரங்களில் பொறாமையால் வரும். நமக்கு சவாலான காரியங்கள் நடக்கும்போது நாம் கோபமடைகிறோம். பேதுரு கிறிஸ்துவை மறுதளித்தான். யாரோ ஒருவர் அவனை மூன்றாவது முறையாக கேட்டபோது தான் செய்தது தவறு என்று தெரிந்தும் அவன் சத்தியம் செய்து சபிக்கத் தொடங்கினான். யாராவது தான் மதிக்கப்படாமல் இருக்கிறோம் என்று நினைத்தால் அவர்களுக்கு கோபம் வரும். அது அடிக்கடி வரும். நான் அளிக்கும் இப்படிப்பட்ட பலவித காரணங்கள் சுயநலத்தையும் பெருமையையும் சார்ந்ததாகும். நமது பெருமைக்கு களங்கம் உண்டாகும் போது கோபப்படுகிறோம். புறக்கணிப்பு. யோசேப்பு போத்திபாரின் மனைவிக்கு உடன்படாத போது அவள் கோபப்பட்டாள். அதனால் அவள் யோசேப்பை சிறைக்கே அனுப்பிவிட்டாள். சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அடிக்கடி கோபப்பட மாட்டார்கள். ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் வெளிப்படும். அவர்கள் வந்து சிறிய பிரச்சனைகள் வரும்போது சேர்த்து வைத்துக் கொள்வார்கள். அது அவர்களுக்கு பெரிய விஷயமில்லை, விட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு நாள் ஞாபகப்படுத்தி அதை கிளப்புவார்கள். வேறு ஒரு காரியம் நடக்கும்போது இதை சொல்வார்கள். கடைசியாக நாம் எதையாவது வாங்கும்போது சேரும் பாயிண்ட்ஸ் மாதிரி சேர்ந்து வந்து அது நம்மையே ஒரு நாள் தாக்கும், நிச்சயமாக தாக்கும். <laughs> இப்படி யாரையாவது பார்த்திருக்கிறீர்களா? சிலரை பார்க்கும்போது அவர்கள் இப்படி இருப்பதாக நினைப்பீர்கள். ஓ, இவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, பரவாயில்லையே. இல்லை, அவர்கள் எதையும் மறக்கவில்லை. ஆனால் பெருமை என்பது பெரிய பிரச்சனை. ஒன்று திமோத்தேயு ஆறு நான்கு, அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கோபத்தினால் உண்டாகும் காரியங்கள் என்ன? கோபம் தொடர்புகளை அறுக்கிறது, பயத்தை உண்டாக்குகிறது, உறவுகளை முறிக்கிறது. மேலும் உண்மையைச் சொன்னால் கோபத்தோடு வாழும் பலர் இன்று அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அழித்து கொண்டுதான் இருக்கின்றனர். பல திருமணங்களில் தீர்க்கப்படாத கோபம் இருக்கிறது. இதன் காரணமாக பிரச்சனைகள், மனக்குறைகள், போராட்டங்கள் வந்து மன்னிக்க முடியாமல் இருக்கின்றனர். இதை நியாயப்படுத்துவார்கள். ஒரு காலத்தில் இது நியாயமான கோபமாக இருந்திருக்கும். அவர்களை மன்னித்திருக்க மாட்டார்கள். கோபம் அப்படியே இருக்கும். இறந்து போனவர்கள் மீது கூட பல வருஷங்களாக கோபம் இருக்கும் பலரை நான் பார்த்திருக்கிறேன். இது மிக மோசம் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் கோபத்தை விட்டுவிட்டாலும் யாராவது அவர்கள் மீது கோபமாக இருப்பார்கள். அவர்கள் இறந்திருப்பார்கள், கல்லறையில் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் இந்த கோபத்தினால் தங்களையே அழிக்கிறார்கள். கோபம் எவ்வளவு மோசமானது என்று நான் படித்திருக்கிறேன். ஒரு பயிற்சி பெற்ற தடகள வீரர் தனது பயிற்சியாளரை அடித்ததினால் கோடிக்கணக்கான ரூபாய் கான்ட்ராக்டை இழந்திருக்கிறார். கோபம் நஷ்டமாக்கக்கூடியது. குத்துச்சண்டையின் போது மைக் டைசன் கோபமடைந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். இவாண்டர் ஹோலிஃபீல்டோடு மோதுவதற்கு பதிலாக அவரது காதை இவர் கடித்து விட்டார்.
இதனால் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் காது ருசியாக இருந்திருக்கும். ஏனென்றால் அதுதான் அவர் வாழ்க்கையிலேயே அவர் சாப்பிட்ட விலை மதிக்க முடியாத உணவாக இருந்திருக்கும். பிறகு நான் பசிபிக் கடல் மேல் பறந்த விமானத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன் அல்லவா? கம்பளிக்காக ஒன்பது லட்சம் ரூபாய் செலவானது. ஒருவேளை நான் அங்கே இருந்திருந்தால் நான் சொல்லி இருப்பேன், இங்க பாருங்க, கம்பளிக்கான பணத்தை நான் தரேன், பிளேனை நிறுத்தாதீங்க, நாம வேணா கலெக்ட் பண்ணிக்கலாம், ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா போடலாமா, வாங்க சீக்கிரமா ஹவாய்க்கு போலாம் என்று சொல்லி கோபப்பட்டவரை சமாதானப்படுத்தி இருப்பேன். மோசே கோபப்பட்டு தனது நிலையை இழந்ததால் வாக்கு பண்ணப்பட்ட பூமியை இழந்தான். நான் இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தியிருந்தால் இன்னும் சீக்கிரத்திலேயே என் நிலையை இழந்திருப்பேன். மோசேக்கு ஒருமுறை கோபம் வந்தது. ஞாபகம் இருக்கிறதா? அவன் ஒரு எகிப்தியனை கொன்று மணலில் புதைத்து நாற்பது வருடங்கள் மறைந்திருந்தான். அதன் பிறகு அதாவது அது வந்து அவன் நாற்பது வயதில் அந்த காரியத்தை செய்தான். ஆனால் மீண்டும் எண்பது வயதில் அவன் தன் மனநிலையை இழந்தான். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், சில காலமாக நான் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிறேன், தேவனோடு நடக்கிறேன் என்று சிலர் சொல்வார்கள். நான் எதுக்காக கோபப்பட்டேனா? நான் ஒரு ஸ்பெயின்காரன், நான் ஐரிஷ்காரன், எனக்கு முடி சிவப்பாக இருக்கு, நான் இங்கிலீஷ்காரன், நான் ஜெர்மன், இப்படி சொல்வார்கள். மேலும் அவர்கள் நானும் மனுஷன்தானே, நான் என்ன செய்வேன் என்பார்கள். நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? கோபம் என் அம்மாவிடமிருந்து வந்தது, என் அப்பாவிடமிருந்து வந்தது. இது இரத்தத்திலேயே இருக்கு. நமக்கு வரும் கோபங்களுக்காக நாம் பல காரணங்களை சொல்கிறோம். ஆனால் நீங்கள் கோபப்படும் போதும் வெறி கொள்ளும் போதும் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களை பிசாசுக்கு நீங்கள் தருகிறீர்கள். அதனால் நீங்கள் சாக்குப்போக்கு சொல்ல முடியாது. பின்னால் வருத்தப்படுவதற்காக ஒரு ஜன்னலை நீங்களே உருவாக்குகிறீர்கள். ஒரு கெட்ட சுபாவம் என்பது விலை உயர்ந்த காரியமாகும். மோசே தன் நிலையை இழந்ததால் இஸ்ரவேல் ஜனங்களை வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாமல் போய்விட்டது. அவன் சொல்கிறான், கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கண்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ? பிறகு அவன் கண்மலையை அடித்தான். இஸ்ரவேலர்களின் முன்னால் என்னை கனம் பண்ணாததால் என்னால் உன்னை பயன்படுத்த முடியாது என்று தேவன் கூறினார். மோசே ஒரு கிறிஸ்தவனாக இருந்திருக்க வேண்டியவன். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். அர்த்தம் என்னவென்றால் பிசாசு உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறான். நமக்கு சுய கட்டுப்பாடு என்ற சுவர் தேவைப்படுகிறது. பிரசங்கி ஏழு ஒன்பது. உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். சாலமோன் எப்படி சொல்லி இருக்கிறான் பாருங்கள். உன் மனதில் சீக்கிரமாய் கோபமே வரக்கூடாது என்றவன் சொல்லவில்லை. சீக்கிரமாய் கோபப்பட வேண்டாம் என்கிறான். கோபம் தங்கும், அது போகாது. மூடரின் நெஞ்சிலே குடிகொள்ளும். சிலர் சொன்னார்கள், கோபம் உங்கள் புத்திசாலித்தனத்தை குறைக்கும் என்று. கவனித்திருக்கிறீர்களா? காலியான பாத்திரம் சீக்கிரமாய் சூடாகிவிடும் இல்லையா? தண்ணீர் குறைவாக இருக்கும் பாத்திரம் சீக்கிரம் சூடாகிவிடும். ஒரு மனிதர் சிறிது ஆழமாக இருந்தால் அவர் வழக்கமாக நல்ல கட்டுப்பாட்டோடு இருப்பார். தாமஸ் கெம்பிஸ் சொன்னார், கோபம் மனிதருக்குள் நுழையும் போது ஞானம் போய்விடுகிறது.
வேறு ஒருவர் சொன்னார், கோபமான மனிதன் பெரும்பாலும் நியாயமாக இருக்க மாட்டான், நியாயமான மனிதன் பெரும்பாலும் கோபப்பட மாட்டான். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெளியில் இருக்கும் மனிதர்கள் அவர்கள் மனநிலையை எல்லோருக்கும் அளித்துக் கொண்டே இருப்பார்கள். உங்களிடம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். கோபம் உங்கள் புத்தி கூர்மையை பாதிக்கும். ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொன்னார், எல்லோருமே கொதிக்கிறோம், அளவுகள் தான் வெவ்வேறு என்று. எனவே அவசரப்படக்கூடாது. கோபம் நம் உடலுக்கு கேடு விளைவிக்கும். நிறைய பேர் உடல் ஆரோக்கியத்தை குறித்த செய்திகளை கூர்ந்து கவனிக்கிறார்கள். அவர்களால் ஆரோக்கியமாக வாழ முடியவில்லை. சாப்பிடும் உணவு அதற்கு காரணம் கிடையாது. அவர்களுடைய மன அழுத்தமே அவர்களை சாப்பிட்டுவிடும். அதாவது ஒரு கோபம் வந்து நம்மை சாப்பிட நாம் அனுமதி கொடுத்தால் ஆரோக்கிய செய்தியை கேட்டாலும் நாம் வியாதியில் விடத்தான் செய்வோம். கோபத்தால் சுயநலக்காரர்கள் இளமையிலேயே இறந்து விடுகின்றனர். நைன்டீன் எயிட்டி நைனில் இதை குறித்து ஆராய்ச்சி செய்தார்கள். இப்போதும் இது பொருந்தும். பலவிதமான மக்களை சோதித்து பார்த்தார்கள். யாரெல்லாம் விரோதம் பாராட்டுகிறார்களோ அவர்கள் விரோதம் பாராட்டாதவர்களை விட நான்கு மடங்கு காலம் முன்பாகவே இறந்து விடுவதாக அவர்கள் வைத்த சோதனையில் கண்டுபிடித்தார்கள். அவர்கள் கோரல் கேபிள்ஸ் மருத்துவமனையிலிருந்து இருபத்தி ஏழு ஆண்களை கொண்டு வந்து இதய இரத்த விநியோகத்தை ஆராய்ந்தார்கள். அவர்களிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார்கள். உடல் ரீதியாக மன ரீதியாக சோதித்து பார்த்துவிட்டு உங்களது கோபம்தான் எல்லாவற்றிற்கும் காரணமாயிருக்கிறது என்றார்கள். அவர்களின் இதயத்தை துல்லியமான கருவிகளை கொண்டு அளந்தார்கள். இரத்தமானது இதயத்திலிருந்து திசுக்களுக்கு போவதை எது பாதிக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அவர்கள் கோபமாக இருக்கும் போதுதான் அது நடக்கிறது. கோபம் உடலில் ரசாயனங்களை அனுப்பி இரத்த நாளங்களை தடுக்கிறது, இரத்த ஓட்டத்தை பாதிக்கிறது. இதனால் உடல் பாதிக்கப்படுகின்றது. ஆம், நீடித்த கோபத்தோடு வாழ்வது நல்லதல்ல. எபேசியர் நான்கு இருபத்தி ஆறு. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் துணிய கடவது. இதை தவறாக புரிந்து கொள்வார்கள். திருமணமாகி அறுபது வருடங்களாக ஒன்றாக வாழும் ஒரு முதியவரை பேட்டி எடுத்தார்கள். உங்களுடைய நீண்ட சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நாங்கள் ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணிவிட்டோம், எந்த பிரச்சனையையும் தீர்த்து கொள்ளாமல் நாங்கள் படுக்கப் போவதில்லை என்று. இதனால் பல வாரங்களாக நாங்கள் தூங்கவே இல்லை. அதனால் கணக்கை சீக்கிரம் முடிப்பது நல்லது. மேலும் கவனியுங்கள், சில நேரம் பார்ப்பீர்கள், நாம் படுக்கைக்கு செல்வோம், கோபத்தோடு தூங்குவோம், காலையில் எழுந்து பார்த்தால் கோபமே இருக்காது. அதனால் பல நேரங்களில் நம் குடும்பங்களில் அல்லது திருமணத்தில் பிரச்சனைகள் வரும்போது அது என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுவிடுங்கள். அது தானாகவே சரியாகிவிடும். சில நேரம் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது வேறு கண்ணோட்டத்தில் இருப்பீர்கள். அப்போது பிரச்சனைகள் பெரிதாக தெரியாது. பிள்ளைகளை ஒருபோதும் கோபத்தில் வளர்க்காதீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு முன்பு கோபப்படாதீர்கள்.
பிள்ளைகளை வளர்க்க மூன்று விதிகள். அவை உதாரணம், உதாரணம், உதாரணம். நேஷனல் ஜியோகிராபிக்கின் ஆசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் ஆமிஷ் மக்களுக்காக ஒரு கட்டுரை எழுதினார். பிறகு ஒரு நாள் அவர் ஆமிஷ் பள்ளிக்கு சென்று பார்வையிட்டார். விளையாடிக் கொண்டிருந்த ஒரு பிள்ளை கூட கத்தாமல் இருப்பதை கண்டபோது அந்த காட்சி அவரை அதிர்ச்சியடையச் செய்தது. அவர்கள் எல்லோரும் அமைதியாக, ஒற்றுமையாக, அழகாக விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர் அங்கே இருந்த ஆசிரியரிடம் சென்று கேட்டார், இது எப்படி ஆச்சரியமாக இருக்கிறதே, ஒரு ஆமிஷ் பிள்ளை கூட இன்னொருவரை பார்த்து கத்தாமல் இருக்கிறாரே, எப்படி? அதற்கு ஆசிரியர் சொன்னார், ஆமிஷ் பெற்றோர் ஒருவருக்கொருவர் கத்துவதை பார்த்திருக்கிறீர்களா என்று. பார்த்ததில்லை என்றார். அதனால் தான் ஆமிஷ் பிள்ளைகளும் அப்படியே இருக்கிறார்கள் என்றார். வீட்டுக் குழந்தைகள் எதை பார்த்தால் பொது இடங்களில் எரிந்து விழுவார்கள் சொல்லுங்கள்? எப்போதும் இல்லை. ஆனால் இது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. குழந்தைகளை ஒருபோதும் கோபத்தில் வளர்க்காதீர்கள். எரேமியா பத்து இருபத்தி நான்கு. கர்த்தாவே, தீர்க்கதரிசி ஜெபிக்கிறார், என்னை தண்டியும், நான் அவமாய் போகாதபடிக்கு. உம்முடைய கோபத்தினாலே அல்ல, மட்டாய் தண்டியும். தேவன் நம்மை கோபமாக நடத்தினால் என்ன ஆகும்? அவர் என்றாவது ஒரு நாள் நம்மை இழந்திருப்பார். ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்தினால் என்ன நடந்தது? எல்லோரும் மரித்துப் போனார்கள். உங்கள் பரலோகபிதா உங்கள் மீது கோபப்படக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் மற்றவர் மீது கோபப்படாமல் இருங்கள். இதற்கு என்ன செய்யலாம்? வீணான கோபம் வராமல் அதை மேற்கொள்ளுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கின்றது? இருக்கட்டும். பொறுமை, இது மிகவும் முக்கியமான ஒன்று. இது பலமுறை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினைந்து பதினெட்டு. கோபக்காரன் சண்டையை எழுப்புகின்றான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். இங்கே சாந்தமுள்ளவன் என்பதை கவனியுங்கள். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி இரண்டு. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். பரிசுத்த ஆவியானவரிடம் நீங்கள் பொறுமை, சுய கட்டுப்பாட்டுக்காக ஜெபிக்க வேண்டும். சாந்தமுள்ளவன் என்ற வார்த்தை வேதத்தில் ஒன்பது முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு அர்த்தம் கோபமே கிடையாது என்பதில்லை. கோபம் வந்தால் உண்மையான காரணம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆம், ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஒரு சுவாரஸ்ய பழக்கம் இருந்தது. அவரது செயலாளர் ஸ்டாண்டன் அவரிடம் வந்தார். அரசாங்கத்தில் யாரோ எதற்கோ செய்த ஒரு காரியத்திற்கு அவர் மிகவும் கோபமாக இருந்தார். உங்கள் கோபத்தை முழுவதுமாக ஒரு கடிதத்தில் எழுதி அவருக்கு தெரியப்படுத்தினால் நல்லது என்று நினைக்கிறேன் என்றார். ஸ்டாண்டன் ஒன்றரை நாள் கடிதம் எழுதினார். லிங்கனிடம் கொண்டு வந்து கேட்டார். போஸ்ட் பண்ணி விடவா என்றார். லிங்கன் வேண்டாம் என்றார். தூக்கி எறியுங்கள் என்றார். நீங்கள் இதை பற்றி யோசித்து விட்டீர்கள் என்றார். இப்பொழுது போய் விவேகத்தோடு ஒரு லெட்டர் எழுதுங்கள் என்றார். நீங்கள் இப்படி செய்திருக்கிறீர்களா? யாராவது உங்களை தவறாக நடத்தியிருக்கலாம் அல்லது உங்களை மதிக்காமல் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் ஒரு இமெயில் டைப் செய்தால் அதிலிருந்து புகை கிளம்பி வரும். எல்லாம் சரியாகத்தான் இருக்கும். நீங்கள் நீங்கள் அதை பார்ப்பீர்கள். நீண்ட நேரம் பார்த்த பிறகு நினைப்பீர்கள், இப்படி மாற்றலாம் என்று. இந்த லைன் வேண்டாம் என்று நினைப்பீர்கள். நீங்கள் கோபமாக இருக்கும்போது இமெயில் அனுப்பாதீர்கள். அனுப்பிய பிறகு எதையும் செய்ய முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. உங்கள் ரத்தம் கொதிக்கும் போது எதையாவது அனுப்பிவிட்டு பிறகு சொல்வீர்கள், ஓ, கொஞ்சம் ஓவராக போய்விட்டேன், அந்த ஆள் இனி எப்போதும் என் நண்பனாக இருக்க மாட்டான் என்று நினைப்பீர்கள். லெட்டர் எழுதுங்கள். அதற்கு பென்சிலையும் பேப்பரையும் பயன்படுத்துங்கள், கீபோர்டு தேவையில்லை. யாக்கோபு ஒன்று பத்தொன்பது, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். கோபமாயிருக்கும் போது ஜெபியுங்கள். நீங்கள் கோபமாக இருக்கும்போது குறைவாக ஜெபித்தாலும் கூட அது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒருவர் மீது கோபமாக இருக்கும்போது அவர் உங்களிடம் ஜெபிக்கச் சொன்னால் அது உங்களுக்கு உதவாது. ஆனால் நீங்கள் ஜெபிக்கத்தான் வேண்டும். வேதத்தில் பல அரிய உயர்ந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு கலாத்தியர் இரண்டு இருபது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஒரு காரியத்தை நீங்கள் உணர்ந்தால் கோபப்படவே மாட்டீர்கள். இயேசு இந்த மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் மரித்தார், என் பாவங்களுக்காகவும் மரித்தார். பிறகு இவர்கள் மேல் கோபப்படுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? இப்படி நாம் நினைத்தால் மற்றவர் மேல் கோபமே வராது. ஆம், தேவன் நல்லவர் என்பதை நீங்கள் நம்பினால் நீங்கள் வழக்கமாக உங்கள் வழியிலேயே வேலை செய்யலாம். நீங்கள் மக்கள் மீது கோபப்படும் போது மத்தேயு பதினெட்டில் உள்ள உவமைதான் ஞாபகம் வருகிறது. ஆம், கடன்பட்ட இரக்கமற்றவரின் பதினாயிரம் தாலந்தை ஆண்டவர் மன்னிக்கிறார். நம்மையும் தேவன் மன்னித்திருக்கும் போது சின்ன சின்ன காரியங்களுக்காக நாம் ஏன் கோபப்பட வேண்டும்? இன்னொரு காரியமும் எனக்கு நினைவில் வருகிறது. தேவன் எல்லோரையும் நேசிக்கிறார். பாவிகள் பிசாசின் காரியங்களை செய்யப் போகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் அவனால் தூண்டப்படுகின்றார்கள். எனவே மக்கள் பிசாசின் காரியங்களை செய்யும் போது அவர்கள் ஜீவனை இழந்து போவது நிச்சயம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், கோபம் கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லவில்லை. அவர்களுக்கு உங்கள் சமாதானத்தை கொடுங்கள். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்று. மேலும் நியாயாதிபதிகள் புத்தகத்திலும் ஒரு அருமையான உதாரணம் இருக்கிறது. எட்டாம் அதிகாரத்தில் கீதியோன் மீதியானியர்களை எதிர்த்து சண்டையிடுகிறான். அந்த யுத்தத்திற்கு அவன் எப்பிராயின் மனுஷரை அழைக்கவில்லை. அவர்களால் வெற்றியில் பங்கு பெற முடியவில்லை. அவர்கள் இஷ்டப்படி மீதியானிய இளவரசர்களை எதிர்த்து யுத்தம் செய்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் வந்து கிதியோனுடன் உள்நாட்டுப் போர் புரிகின்றனர். வேதம் சொல்கிறது, நியாயாதிபதிகள் எட்டு ஒன்று, அப்பொழுது எப்பிராயும் மனுஷர் அவனை நோக்கி அவனுடைய பலத்த வாக்குவாதம் பண்ணினார்கள்.
அதற்கு அவன், நீங்கள் செய்ததற்கு நான் செய்தது எம் மாத்திரம். அபியேஸ்ரியரின் திராட்சை பழத்தின் அறுப்பை பார்க்கிலும் எப்பிராயமரின் அறுப்பு அதிகம் அல்லவா? தேவன் மீதியானியரின் அதிபதிகளாகிய ஒரேபையும் சேபையும் ஒப்புக் கொடுத்தாரே, நீங்கள் செய்ததிலும் நான் செய்யக்கூடியது எம் மாத்திரம் என்றான். இந்த வார்த்தையை அவன் சொன்னபோது அவன் மேலிருந்த அவர்களுடைய கோபம் ஆறிற்று. கிதியோன் சாந்தமாக, மென்மையாக, நுட்பமாக பதில் சொல்லியதால் உள்நாட்டு போராக வெடிக்க வேண்டியது ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. கடுமையான சொற்கள் சண்டையை வளர்க்கும். ஒருவரோடு நீங்கள் வாக்குவாதம் செய்தால் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் கண்களை தாழ்த்தி சொல்ல வேண்டியது, இங்க பாருங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், இப்படி சொல்லி உங்கள் எதிராளியை நீங்கள் மாற்ற வேண்டும். ஒரு மென்மையான பதில் இல்லறத்தில் ஒரு மென்மையான பதில் கோபத்தை போக்கிவிடும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ரட்சிப்பின் மேல் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் நம்பிக்கைக்கான காரணம் என்ன தெரியுமா? பிசாசானவன் எல்லாவற்றையும் செய்து முடித்த பின் அவன் இயேசுவை சிலுவையில் எதிர்வினையாற்றச் செய்தான். அவரது சோதனை மூலமாக, அவரது பாடுகள் மூலமாக கிறிஸ்துவை எந்த அளவிற்கு கலக்கமடைய வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு செய்தனர். இயேசு அனைத்தையும் தாங்கினார். ஏனென்றால் அவர் மனநிலையை இழக்கவில்லை. நமக்கும் ரட்சிப்பு கிடைத்தது. இதனால் அவர் நமக்கு உதாரணமாக இருக்கிறார். அவர் அமைதியாக இருக்கும்போது நம்மை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார். இயேசு நமக்கு மன அழுத்தத்தை கொடுக்க வரவில்லை, சமாதானத்தை கொடுக்கவே வந்தார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்களுக்கு இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்றார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். அநேக நேரங்களில் மக்கள் கோபப்படுகிறார்கள், அவர்களிடம் சமாதானம் இல்லை. கர்த்தர் நம்மிடம் கொடுக்கும் சமாதானத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சமாதானம் புரிந்து கொள்வதற்கு மேலானது. அந்த சமாதானம் வேண்டும் அல்லவா?
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மைக்கான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
போதுமான அமேசிங் ஃபேக்ட்ஸ் வேத பாடங்களை பெற முடியவில்லையா? சத்தியம் நிரம்பிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் அடுத்த வாரம் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. ஏஎஃப்டிவி டாட் இனில் உள்ள Amazing Facts India மீடியா லைப்ரரிக்கு வருகை தரவும். இங்கே நீங்கள் பல்வேறு மொழிகளில் உள்ள வீடியோக்கள் மற்றும் அச்சிடப்பட்ட பிரதிகளை இலவசமாக காண முடியும். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது மொபைலில் இருந்து நேரடியாக கண்டுகளிக்கலாம். ஏஎஃப்டிவி டாட் இன்னிற்கு இப்போதே வருகை தாருங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.